இங்கே வேறுங்க பருத்தித்துறை மீன் நிலவரம். இந்த கொஞ்சம் மீன் பட்டுருக்கு பார்த்தீங்களா? இங்கால பார்த்தீங்களா சீலா, புல்லு மண்டை. இது பார்த்தா விலை மீன் கிலோ ஐநூறுரூவா. அவர் வெட்டியும் தாரார், இல்லாட்டா இல்லைன்னு சொன்னார். எனக்காண்டி அங்கே வெட்டுறார் பார்த்தீங்களா? வெட்டி ஒரு கிலோ ஐநூறுரூவா தாரார். சரி, அதோட பார்த்தீங்கன்னா இங்கால எல்லாம் நல்ல நெத்தலி எல்லாம் இருக்கிற சந்தையில் இறால் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. இறால் சரியா? இந்த இறாலில் என்ன விலை ஐயா? இது சின்ன இறால், இது கால் கிலோ நானூறு.
இதை மாற்றி கால் கிலோ நானூறுரூவா, அது கால் கிலோ முந்நூற்றம்பது ரூபா, இது கால் கிலோ அறுநூறுவா.
இது இது பெருசு அறுநூறு.
கருப்புறாள்.
கருப்பு இறால் அறுநூறு. இந்த இறால்
இது கால் கிலோ முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி ஐம்பது. ஸோ ஆஹா, பாருங்களேன், இந்த தம்பியை மடுக்கட்டான். தம்பி பிரபல்யமான பிரபல்யமான ஆள் பருத்தித்துறை மார்க்கெட்டில் பார்த்தீங்களா?
மங்கெல்லாம் மலிவு.
இந்த நெத்தலி
எத்தனைலாம் இன்றைக்கு ஒரு கிலோ நானூறுரூவா,
ஒரு கிலோ நானூறு. மங்கு
மங்க கிலோ இருநூற்றி ஐம்பது.
கிலோ இருநூற்றம்பது. பருத்துறையில் செம மலிவாக இருக்குது, வந்து வாங்குங்க எல்லோரும் மீன்களை. ஃப்ரெண்ட்ஸ் ஹலோ, பாருங்க, இது இவ்வளவும் ஒரு கிலோ விலை மீன் சரியா? ஒரு கிலோ விலை மீன் பருத்தித்துறை மார்க்கெட்டுக்கு வாங்கினது. இந்த பருத்தித்துறை மார்க்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா போனோடனே எழுநூறுரூவா சொன்னாங்க கிலோ, அறுநூறுவா சொன்னாங்க. அப்புறம் நான் அப்படியே இல்லை தான் அங்கேயும் மெலிவத்தானே தேடி போவேன். அங்கே போனால் ஐநூறுரூவா சொன்னாங்க. எனக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டுது, இது ஐநூறுரூவா என்ன அப்போ பழைய மீனாண்டு ஒரு ஆராய்ச்சி செய்ய அவர் பின்ன ஒரு குழம்பிட்டேன். அப்போ சொன்னேன், ஓகே ஒரு கிலோ வேண்டாம், அரை கிலோ தாங்கண்டோன்னு. அவர் இல்லை நான் கட் பண்ணி தரலாமண்டு. அப்போ கட் பண்ணி தந்தபடியாக ஒரு கிலோவை வாங்கிட்டேன். எனக்கான பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது மீன் ஒன்றும். ஏன் ஐநூறுரூவா அங்கெல்லாம் அறநூறு எழுநூறு ரெண்டு விலங்கையில் ஐநூறுரூவாக்கு வாங்கியாச்சு. அதிலும் பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நெத்தலி நெத்தலியும் கால் கிலோ நூறுரூவான்னு சொன்னாங்க. அரை கிலோவா கேட்ட இடத்துல அரை கிலோ நூற்றி ஐம்பது வந்துட்டாங்க. இதில் தாங்க இந்த பதிவுகள் எல்லாமே என்னென்னு சொன்னால், நான் பருத்தித்துறையில் வாங்கினா நட்டம் வந்துட்டு பஸ் காசு பஸ் காசு உங்களுக்கு தெரியும், நெல்லியடியிலேருந்து பருத்தித்துறை ஐம்பது ரூபா கொடுக்க மாட்டேன், நாற்பத்தஞ்சு ரூபா கொடுப்பேன். அப்போ நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு தொண்ணூறு. நெல்லியடியிலேருந்தா மோட்டர் பைக் விட இருபது ரூபா கழிச்சா எழுபது ரூபா அப்படியே போகத்தானே போகுது. இருபது ரூபா ஆல்ரெடி போக போகுது. அப்போ ஓகே, அதை கழிச்சா எழுபது ரூபா, கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்ட்டு போய். இது மாத்திரமில்லை, இறாலும் கொஞ்சம் கால் கிலோ தான் எங்களுக்கு தானே வாங்கினான். அந்த நிலவரம் பருத்தித்துறை சந்தைன்ற நிலவரம் இதுதான். ஓகே.